ஒரு நாள் திருவண்ணாமலையில ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப பசியோட இருந்தான். அப்போ திடீர்னு சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரன் வேஷத்துல அங்க வந்தாரு. அந்த பிச்சைக்காரன் அவரை பார்த்ததும், ஐயா, எனக்கும் ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிடக் கொடுங்கன்னு கேட்டான். சிவன் சிரிச்சாரு. அவர் கையில ஒரு வடை இருந்தது. அதையும் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிச்சைக்காரனுக்கு ஒன்னும் புரிஞ்சுது. அது சாதாரண வடை இல்ல, திருநீறு வாசனை வந்துச்சு. அவன் கண்ணை திறந்து பார்த்தா அங்க சிவபெருமான் இல்ல. ஆனா கையில ஒரு தங்க கிண்ணம் இருந்துச்சு. முடிவுரை: சிவன் நம்மள சோதிக்க வரலாம். நம்மளோட நம்பிக்கைதான் நமக்கு கிடைக்கிற பரிசு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.